வணக்கம். நாம் இப்போ ஆகுபெயர் படிச்சிட்டு இருக்கோம். இப்போ எண்ணல் அளவை ஆகுபெயர். எண்ணல் அளவை ஆகுபெயர் அப்படின்னா எண்ணி அளக்கின்ற ஒன்று, கால், அரை, இதெல்லாம் நம்ம எண்ணி எண்ணி தான் அளப்போம். இப்படி எண்ணி அளக்கின்ற எண்ணும் எண்ணு பெயர். எண்ணி அளக்கின்ற ஒன்று, கால், அரை என்னும் எண்ணு பெயர் அவ் அளவை கொண்ட பொருளுக்கு அவ் அளவை கொண்ட பொருளுக்கு ஆகி வருவது எண்ணல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு பேருங்க. எடுத்துக்காட்டு, கால் வலிக்கிறது. கால் அப்படிங்கிறது கால் பகுதி, இந்த உடம்பிலுடைய கால் பகுதியாக கால் இருக்கிறது. இந்த எண்ணல் அளவை அப்படிங்கிறது இந்த காலுக்கு ஆகி வருகின்ற காரணத்தினாலே இது எண்ணல் அளவை ஆகு பெயர். அடுத்தது எடுத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்தல் அப்படின்னா அப்படி தராசுல தூக்கி நிற்பது, நிறுத்து பார்த்து எடுப்பது, அதுக்கு பேர் தான் நிறுத்து அளக்கின்ற எடுத்தல் அளவை அப்படின்னு பேர். நான்கு அளவைகள் இருக்கின்றன. எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை அப்படின்னு நான்கு இருக்கு. இது எடுத்தல் அளவை ஆகு பெயர். நிறுத்து அளக்கின்ற கிலோ, கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்கள் அந்த அளவை கொண்ட பொருளுக்கு ஆகி வருவது, அதுதான் எடுத்தல் அளவை ஆகு பெயர். இப்போ தெருவில் ஒரு காய்கறி வருது, இல்லை நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், அப்படி போகும்போது கிலோ எவ்வளவு அப்படின்னு ஏதாவது ஒரு பொருள் மேலே கையை வச்சுக்கிட்டு கேட்கும்போது அவங்க அதை நிறுத்து கொடுக்குறாங்க. அப்போ கிலோ எவ்வளவு அப்படின்னு தக்காளியை காட்டும்போது அது தக்காளியை குறிக்கும், உருளைக்கிழங்கு காட்டும்போது அது உருளைக்கிழங்கு குறிக்கும். இந்த மாதிரி எதை காட்டுகிறோமோ அந்த பொருளின் அந்த பொருளுக்கு ஆகி வருகிறது. அதனால் இது எடுத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு பேருங்க. அடுத்தது முகத்தல் அளவை ஆகு பெயர். முகத்தல் அப்படின்னா அந்த படியால் அளக்கிறது, ஆழாக்கால் அளக்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முகத்தல் அளவை, மொண்டு கொடுக்கறது. அந்த மாதிரி முகந்து கொடுப்பதற்கு முகத்தல் அளவை அப்படின்னு பேர். ஒரு லிட்டர் எவ்வளவு, ரெண்டு லிட்டர் எவ்வளவு அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. இப்போ பாருங்க, எடுத்தல் அளவை பார்த்துட்டோம். அடுத்தது முகத்தல் அளவை. முகத்தல் அளவை சேர்த்து எழுதும்போது இப்படிதான் எழுதணும். முகத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு பேர். இது என்ன அப்படின்னா, ஒரு லிட்டர் எவ்வளவுங்க அப்படின்னு கேட்குறோம். அப்படி கேட்கும்போது பாருங்க, முகந்து அளக்கின்ற, முகந்து அளக்கின்ற அளக்கின்ற முகத்தல் அளவை பெயர். முகத்தல் அளவை பெயருங்கிறது என்னது? முகத்தல் அளவை, முகத்தல் அளவை பெயர் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிட்டர், மில்லி லிட்டர் அப்படின்னு எல்லாம் போடுறோம்ல, அதெல்லாம் முகத்தல் அளவை பெயர். என்ன வருது? அந்த அளவுள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. அந்த அளவுள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது, ஆகி வருவது. இப்ப பாருங்க, முகத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா முகந்து அளக்கின்ற முகத்தல் அளவை பெயர். லிட்டர், மில்லி லிட்டர், படி, ஆழாக்கு, நாழி அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அது எல்லாமே அந்த அளவுள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. இப்போ நம்ம தெருவில் மண்ணெண்ணெய் போகுது, அப்போ என்ன பண்ணுறோம்? லிட்டர் எவ்வளவு அப்படின்னு கேட்குறோம். கடைக்கு போகிறோம், கடலெண்ணெயை பார்த்துட்டு லிட்டர் எவ்வளவு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதெல்லாம் முகத்தல் அளவை ஆகு பெயர். அதுக்கு அடுத்தது நீட்டல் அளவை. நீட்டி அளக்கிறது நீட்டல் அளவை, நீட்டல் அளவை, நீட்டல் அளவை ஆகு பெயர். நீங்கள் எழுதும்போது பிழை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எழுத்து கூட்டிக்கிட்டே எழுதுனீங்கன்னா பிழை இல்லாமல் இருக்கும். இப்போ நீட்டல் அளவை ஆகு பெயர். இப்போ என்ன பண்ணுறோம்? முழம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறோம் பூக்காரவங்களை பார்த்து. அப்போ இந்த நீட்டல் அளவை பெயர், நீட்ட நீட்டல் அளவை, நீட்டல் அளவை பெயர் என்னென்ன அப்படின்னா முழம், மீட்டர் அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வருவதெல்லாம் நீட்டல் அளவை பெயர். அந்த பெயர்கள் அந்த பொருளுக்கு ஆகி வருகிறது. இப்போ முழம் எவ்வளவு அப்படின்னு பூ வாங்குற இடத்துல போய் கேட்டோம்னா ஒரு முழம் பூ எவ்வளவு அப்படி தான் அர்த்தம். அந்த முழம் என்ற அளவைக்குரிய பூவை குறிக்கின்ற காரணத்தினாலே நீட்டல் அளவை பெயர் முழம், நீளம் ஆகிய பொருளுக்கு ஆகி வருகிறது. ஆகிய ஆகிய பெயர் அவ் அளவுடைய, அவ் அளவுடைய பொருளுக்கு ஆகி வருவது, பொருளுக்கு ஆகி வருவது நீட்டல் அளவை ஆகு பெயர். இது வந்து மூன்று, இது வந்து நான்கு. இந்த நான்கையும் இப்போ நாம் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இதோட தொடர்ச்சி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.